ஓட்டு சாக்கு மூட்டி பண்றேன் பண்றேன் பாங்க, ஓட்டு வாங்கிட்டு போயிடுறான். அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் ஊத்துற சேமன்னா இப்போ ஒரே லிட்டர் ஊத்துறாங்க. கேஸ் இல்லை வீட்டுல, அந்த ஒரு லிட்டருக்கு மேல ஊத்த மாட்டாங்கிறாங்க.
ஒரு வீடு அவங்க கவர்மெண்ட் தான் இடம் வச்சிருந்தா வீடு கட்டி தரேன்னு சொல்றாங்கல்ல,
ஆமா, அது கட்டுறாங்க, வீடு கட்டி தராங்கிறாங்க. மேஸ்திரிக்கு என்னங்கிறாங்க, அஞ்சு லட்சம் வச்சுக்கோ ஆறு லட்சம் வச்சுக்கோங்கிறாங்க. அந்த ஆறு லட்சம் தான் நாமளே கட்டணும்.
சரி, யாருக்கு ஓட்டு?
ஓட்டு அது நீங்க கன்ஃபியூஷன் பண்ண, நான் இங்க வேணா யாருக்கு வேணா போடலாம், அதை சொல்ல முடியாது. அந்த நேரத்துல எப்படி போடுச்சுன்னா குத்தி டப்புன்னு அமுத்திட்டு வர வேண்டியது. காசு கொடுத்தாலும் கொடுக்கலன்னா வேஸ்ட் பண்ண மாட்டேன். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வேறு நஞ்சு பீஸ் சொல்லுவேன். போட்டேன், டிஎம்கே தான் போட்டேன்.
இந்த தடவை யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இந்த தடவை
யார் போடலாம் நீங்க சொன்னா அவங்களுக்கே ஓட்டுக்கலாம்.
இருக்கும்போது ரெட்டலைக்கு தான், அம்மா
ரெட்டலைக்கு தான் போட்டோம். அம்மா இருக்கும்போது ரெட்டலைக்கு, இப்பதான் நாங்க உதயசூரியன் போட்டோம். ஏன்னா மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். ஆமாங்க, அவங்க தொல்லை சரியா நிறைய பேர் இருக்கிறாங்க. நேரம் இந்த விலைவாசியே ஏறி போச்சு.
முத முத மோடி ஆட்சிக்கு வந்தப்ப கூட அவன் ஓட்டு போட்டேன். ஆனா இப்ப அது எனக்கு பிடிக்கலைங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இதே கூட்டணி இப்படியே இருந்தா நல்லது. உண்மையாலுமே விஜய் எல்லாம் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. எந்த ஒண்ணும் இல்லைங்க. தேர்தல் தேதி அறிவிச்சுன்னா வேட்பாளர் அறிவித்து அறிவிக்கிட்டுங்க, அப்ப அத்தனை பேர் பிடிக்கிட்டு போறாங்கன்னு பாரு.
எலெக்ஷன் பத்தி என்ன தம்பி சொல்றது?
இப்ப எல்லாம் மாறிடுச்சு. போட்டாலுமே மக்களுக்கு எதுவுமே பண்றது இல்லை, எதுவுமே கிடைக்கிறது இல்ல.
ஆனா ஓட்டு வேணா கேக்குறாங்க, அது பண்ணி தரேன் இது பண்ணி தரேன், எதுவுமே பண்ணி தரதே இல்லை. சுத்தமா இல்லை, எந்த ஆட்சியிலுமே இல்லை, இதுன்ட்டு இல்லை, எதுலயுமே இல்ல.
வந்தா நல்லா இருக்குங்க. ஏன்னா சின்ன சின்ன பொண்ணுங்க நிறைய பேர் சேஃப்டி இல்லாம போறக்கே பயப்படுறாங்க.
மூணு மாசம் குழந்தை கூட வர மாட்டேன், கிழவே கூட வர மாட்டேன்.
என்னுடைய ஓட்டு விஜய்க்கு தாங்க, ஓப்பனா சொல்லுவாங்க.
இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் பண்ணுவாரு அப்படின்னு
அவருக்கு தெரியாட்டியுமே அப்ப சொல்லி கூட இப்படி போகலாம் இப்படி இருக்கட்டும்னு சொல்லி நம்ம ஏஜ்ல நம்ம நம்ம ஏரியாவில இவ்வளவு இருக்குது, இத்தனை ஆட்சியும் பார்த்துட்டா.
ஓட்டு சாக்கு மூட்டி பண்றேன் பண்றேன் பாங்க, ஓட்டு வாங்கிட்டு போயிடுறான். யாரையுமே நம்புறதுக்கு இல்லைங்க.
உங்களுக்கு எம்ஜிஆர் என்னென்ன பண்ணிருக்காங்க?
எம்ஜிஆர் என்னன்னு பண்ணாங்கன்னா அரிசி அஞ்சு ரூபாய்க்கு தான் வந்தது, ஆறு ரூபாய்க்கு கூட வரல. முப்பது எழுபது ரூபாய் அரிசி. எல்லா பொருளும் எதுவுமே மிஸ்டேக் பண்ணல, எல்லாம் போட்டுட்டு தான் இருந்தாங்க. அஞ்சு ரூபாய்க்கு மேல பத்து பைசா ஏத்தல, எல்லாமே நல்லா தான் இருந்தா. அப்ப இரநூறுவா முதியன் பணம், இப்ப ஆயிரத்தி இரநூறுவா. அம்மா வந்தது ஆயிரம் ரூபாய் ஏற்றி, இவங்க வந்து இரநூறுவா ஏற்றிருக்கிறாங்க. காலனி வயசானவங்களுக்கு கோப்பனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நான் எங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்க. இந்த பணம் வாங்குறதுனால அந்த பணம் எங்களுக்கு கோப்பனுக்கு இல்லை. அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் ஊத்துற சேமன்னா இப்போ ஒரே லிட்டர் ஊத்துறாங்க. கேஸ் இல்லை வீட்டுல, அந்த ஒரு லிட்டருக்கு மேல ஊற்ற மாட்டாங்கிறாங்க. அங்க இருக்கிற போது பன்னெண்டு லிட்டர் ஆறு லிட்டர் ஊத்துனாங்க. இருபத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு அம்மா இருக்கிறோம். இப்போ பத்து கிலோ தான் போடுறோம். ஆனா பருப்பு ஐநூறு ஒரு கிலோ தான்.
ஒரு ஆளுக்கு சக்கரை அரை கிலோ.
ஓ, இப்ப யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
யாரு ஜெயிச்சாலும் எனக்கு நல்லது பண்ணா சரி.
உங்க பேர் என்ன?
என் பேர் ரோகிணி.
ரோகிணி. ரோகிணி ரோகிணி அம்மாவுக்கு தனிப்பட்ட முறையில அரசு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா என்ன கேட்பீங்க?
என்ன கேட்பேன்னா, வீடெல்லாம் நாங்க கட்டலைங்க, என்ன ஓட்டு வீட்டுல இருக்கிறோம். அது சுத்தி இந்த இந்த பாடு தான் போட்டு கட்டி உட்காந்துருக்குறோம். வசதி இல்லை, வருமானம் இல்லை.
ஒரு வீடு அவங்க கவர்மெண்ட் தான் இடம் வச்சிருந்தா வீடு கட்டி தரேன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா, அது கட்டுறாங்க, வீடு கட்டி தராங்கிறாங்க. மேஸ்திரிக்கு என்னங்கிறாங்க, அஞ்சு லட்சம் வச்சுக்கோ, ஆறு லட்சம் வச்சுக்கோங்கிறாங்க. அந்த ஆறு லட்சம் தான் நாமளே கட்டணும்.
ஏழைங்களுக்கு என்ன பண்ணணும்?
அதுதான் சொல்றாங்க, விலைவாசி கம்மி பண்ணணும், அரிசி பருப்பு தண்ணி தினம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வரணும். ஏனுங்க விலைவாசி கம்மி, கூலி கம்மி பண்ணாலும் விலைவாசி கம்மி பண்ணணும். கூலி ஏற்றிட்டு அரிசி ஏற்றிட்டு அது என்ன போடுறது?
பணக்காரங்களே தான் பணக்காரங்க.
ஏ பணக்காரர் ஆகுறாங்க. காலையிலேருந்து ஒரு ஜோடு கூட விற்கலைங்க. ஒரு டீ பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. நாங்கெல்லாம் என்ன பண்ணுறது? எங்களுக்கு எந்த வருமானம் இல்லை.
இது இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு வித்தா, ஒரு செருப்பு வித்தா எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கிடைக்கும்.
பத்து ரூபா இருபது இதை வச்சுதான் கொலை பண்ணிட்டு.
ஜோடு வாங்கணும், ஒரு ஒரு டீக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் ரெண்டு பேர்த்துக்கு.
சரி, ஏழைங்களுக்கு உங்க இப்ப கவர்மெண்ட் என்ன, ஏழைங்களுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு அதை பார்த்து சொல்லிருங்க.
அதுதான் இப்போ சொல்றேன் நல்லங்க. நகை நட்டு விலை கம்மி பண்ணணும், அரிசி விலை கம்மி பண்ணணும், எந்த இடைஞ்சல் இல்லாம கஷ்டம் இல்லாம பாதுகாப்பா இருக்கணும்.
ம். எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் மறுபடியும் வந்தா எப்படி இருக்கும்?
அவங்க மாதிரி பண்ணனா நல்லா இருக்கும் ஊரு. யாரு வந்தாலும் என்னங்க, அவங்க மாதிரி யாரும் வரவும் மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
எல்லாம் ரெட்டலை தான்.
அம்மாவும் பத்து வருஷம் இருந்தது, என் அம்மாவும் போயிடுச்சு.
ம்.
ஜெயலலிதா அம்மா யாரு கொண்டாங்களோ அந்த அம்மா வந்து அவங்களுக்கு கொண்டு வரணுமல்ல.
சரி, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஓட்டு அது நீங்க கன்ஃபியூஷன் பண்ணக்கூடாது. நான் இங்க வேணா யாருக்கு வேணா போடலாம், அதை சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் எப்படி போடுச்சுன்னா குத்தி டப்புன்னு அமுத்திட்டு வர வேண்டியதுதான்.
சரி, மொத மொத யாருக்கு போட்டீங்க?
முத முதல்ல எம்ஜிஆருக்கு தான் போட்டேன்.
எம்ஜிஆர்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எம்ஜிஆருக்கு போட்டேன், அம்மாவுக்கு போட்டேன். உண்மை சொல்லிருங்கள. இப்போ அம்மாவும் முடிஞ்சு போச்சு. போன ட்ரிப் டிஎம்கே போட்டேன், ஸ்டாலின் போட்டேன், அவருக்கு போட்டேன்.
ம்.
இல்லைன்னு சொல்லலாம், நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
ம்.
காசு கொடுத்தாலும் கொடுக்கலன்னா வேஸ்ட் பண்ண மாட்டோம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வேறு நஞ்சு பீஸ் சொல்லுவேன். போட்டேன், டிஎம்கே தான் போட்டேன். அது இன்னைக்கு உங்க நீங்க கேட்டங்காட்டிக்கு நாங்கள் சொல்றோம் உண்மையை. யாரு கேட்டாலும் சார் எதுக்கு போட்டேன்னு எனக்கே தெரியாதுன்றவங்க.
எத்தனை தடவை இது வரைக்கும் ஓட்டு போட்டிருப்பீங்க?
நிறைய ட்ரிப் போட்டிருக்கிறேன்.
இந்த தடவை யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இந்த தடவை போடலாம், நீங்க சொன்னா அவங்களுக்கே ஓட்டுக்கலாம்.
யார்? உங்க உங்க மக்களோட இஷ்டம்.
நாங்க முதல்ல முதலமைச்சர் இல்லைங்க அவங்களுக்கு போட்டோம்.
முதல்ல யாருக்கு போட்டீங்க? முத முத யாருக்கு? அவர் ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகிறப்ப
அதெல்லாம் வந்து ரெட்டலை,
எனக்கு பன்னெண்டு வயசுல ஓட்டு கொடுத்தாங்க. பன்னெண்டு வயசுல ரெட்டலை ரெட்டலைக்கு தான் போட்டோம்.
அது வந்து ரெட்டலைக்கு போட்டாங்க ஃபர்ஸ்ட்ல.
அப்ப எம்ஜிஆர் இருக்கிறாரு, அமெரிக்காவில் இருக்கிறாரு, ரெட்டலைக்கு தான் போட்டோம்.
எம்ஜிஆர் இருக்கும்போதும் ரெட்டலைக்கு தான், அம்மா இருக்கும்போதும் ரெட்டலைக்கு தான்.
அம்மா இருக்கும்போது ரெட்டலைக்கு. இப்பதான் நான் உதயசூரியன் போட்டோம். ஏன்னா மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாரு.
எம்ஜிஆர் எல்லாம் இருக்கும்போது விலைவாசி எல்லாம் கம்மியா தான்
விலைவாசி எல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. ஆனா காசு பணம் கொஞ்சம் பொழக்காட்டம் இல்லைங்க. அப்போ
கொலக்காட்டம் இருக்குதே இல்லைங்க, ஜனங்கள் நல்லா இருந்தாங்க.
சுமார் கொலை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம ஏரியா நல்லா இருந்தது.
அவரும் போனாரு, அந்த அம்மா போச்சு.
ஒண்ணும் இல்ல, போலீஸ்காரர் ஒரு ஆபத்து அவசரத்துக்கு காப்பாத்துறது தான் போறாரு.
பெண்களே வந்து ரோட்ல நடமாட முடியாது.
போலீஸ்காரரையே கொல்றாங்க. எத்தனை பாக்குற செய்தி இல்லைங்க.
இப்ப யாருக்கு போடுறது சொல்லுங்க? நாங்க விஜய்க்கு போடலாம்னு இருக்கிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
இப்ப இருக்கிற ஆட்சி எப்படி இருக்கு? விலைவாசியில ஏறி போச்சு.
இப்பெல்லாம் விலைவாசி ஜாஸ்திங்க. ஒரு ரொம்ப ஆயிருச்சு. ஒரு பருப்பு வாங்கினா முப்பது ரூபாய் இருபது ரூபாய் சொல்றாங்க. எதுவுமே கடையில் வாங்கி சாப்பிட முடிய மாட்டேங்குது. என்னங்க தக்காளி விலை ஏத்துறாங்க, எண்ணெய் விலை ஏத்துறாங்க, பருப்பு விலை எந்த விலை விலையெல்லாம் பொருளே இல்லை. வாடகைக்கு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? சம்பாதிக்கு வாடகை கட்டுவாங்களா? நீ வாங்கி சாப்பிடுவாங்களா? மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அதுவும் எனக்கு இல்லை.
எலெக்ஷன் பத்தி எனக்கு டிஎம்கே தான் வேணும். பதினெட்டு வயசு நான் வந்து வைகோக்கு போட்டேங்க. நமக்கு வந்து பொதுவா பொது பெரியார் சித்தாந்தம் இல்ல. முத முத மோடி ஆட்சிக்கு வந்தப்ப கூட அவன் ஓட்டு போட்டேன். ஆனா இப்ப அது எனக்கு பிடிக்கலைங்க. ரொம்பவும் எங்க சமுதாயம் தாழ்த்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான் வந்திருக்கு. பெண் உரிமை அந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவங்களுக்கு உரிமை வாங்கி தந்தது. கடவுள் திட்டுறதே வந்து நான் நானும் சாமி கும்பிடுவேன். அவருக்கு பிடிக்கல கடவுள் திட்டினாரு. சாமியும் கும்பிடுவேன். சாமி அப்படின்னு ரொம்ப ரிஸ்க் எடுக்க மாட்டோம். ஆனா அவர் கொடுத்த பெண் உரிமை, சுதந்திரம், தன்மானத்தை வளர்த்துக்கிறது அதெல்லாம் ரொம்ப பிடிச்சது. இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டே திரும்ப வந்தா நல்லது நடக்குங்க. வேற திரும்ப ஏடிஎம்கே வந்துச்சுன்னா இனி மக்கள் கஷ்டம்தான் படுவாங்க. இது வந்து நூறு சதவீதம் உண்மை. இவங்க எல்லாம் விளம்பரத்துக்கு வேணா சொல்லலாம்.
இப்ப புதுசா வந்து ஒரு நடிகர் வந்து
அதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வேஸ்ட்டுங்க. அவனுக்கு என்னெல்லாம் பெரிய அரசியல் பத்தி. அவங்க வீட்டுல ரயில் விட்டு என்ன ஈடிக்கு பயந்துட்டு மத்திய அரசு கிட்ட ஒப்பு ஏதோ அவங்க எனக்கு அப்படிதான் தெரியுது. சும்மா ஷூட்டிங் ஏற மாதிரி த தலையாட்டி போறா, அதுல போற நாலஞ்சு பசங்க விபத்துல சாகுறாங்க. இதெல்லாம் தேவையா? நீ கம்மன் அமெரிக்கா மாதிரி இதுலயே பேசிட்டு போங்க. இருக்கிற பசங்க வந்து ஓட்டு போடுற வயசெல்லாம் கிடையாதுங்க. மாநாடுக்கு போறவனுங்க போனதுல பாதி பேருக்கு ஓட்டு இருக்காது. இல்ல ஓட்டு இருக்கிற பசங்க முக்கால்வாசி பேர் தண்ணி அடிச்சு படுத்துக்குவாங்க ஓட்டு போடுற அன்னைக்கு. உண்மையாலுமே அதுதான் நடக்குங்க. ஏன்னா அதுல இங்க இருக்கிற அந்த இயக்கத்து பசங்க அந்த ஃபங்க்ஷன் நடந்தா எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. சொல்ல வேண்டியதுதான் இல்லையா? யா இப்ப யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களதான் அந்த துரத்துவாம்பாங்க. அது எல்லாருமே சொல்றது தானே. அவன் ஆரம்பத்துல இருந்து கருணாநிதி இருக்க வ மடியில் உட்கார்ந்து வளர்ந்தவன் தாங்க. அதுக்காக அங்கிளங்கிற தப்பு இல்லை. அதை என்ன பேசினாலும் சரி அவங்க எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இதே கூட்டணி இப்படியே இருந்தா நல்லது. உண்மையாலுமே விஜய் எல்லாம் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. அந்த ஒண்ணும் இல்லைங்க. தேர்தல் தேதி அறிவிச்சுன்னா வேட்பாளர் அறிவித்து அறிவிக்கிட்டுங்க. அப்ப அத்தனை பேர் பிடிங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க.
எலெக்ஷன் பத்தி என்ன தம்பி சொல்றது? நான் ஜெயலலிதா அம்மா.
ஏடிஎம்கே தான். இப்ப எல்லாம் மாறிடுச்சு. போட்டாலுமே மக்களுக்கு எதுவுமே பண்றது இல்லை, எதுவுமே கிடைக்கிறது இல்லை. இப்ப பாருங்க, எங்க இதுல எங்க பைப் ரிப்பேர் மாசமா தண்ணியே வரதில்லை. பண்ணி தரேன்னு சொல்றாங்க, ஆனா பண்ணியே தரதில்லை. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம், பண்ணி தர மாதிரியே இல்லை.
ஆனா ஓட்டு வேணா கேக்குறாங்க, அது பண்ணி தரேன் இது பண்ணி தரேன், ஆனா எதுவுமே பண்ணி தரதே இல்லை.
அனுபவம் இருக்கிறவங்க பண்ணலன்னா காரணம் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா இவரு பண்ணுவாரு,
சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான்.
இப்ப விஜய் வந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
மெயினா மகளிருக்கெல்லாம் செய்வாங்க.
லேடிஸ்க்கு சேஃப்டி வேணும். சுத்தமா இல்லை, எந்த ஆட்சியிலுமே இல்லை, இதுன்ட்டு இல்லை, எதுலயுமே இல்ல.
முன்ன இருந்தது.
இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமா இல்ல இல்ல.
வரும், கண்டிப்பா வரும்.
வந்தா நல்லா இருக்குங்க. ஏன்னா சின்ன சின்ன பொண்ணுங்க நிறைய பேர் சேஃப்டி இல்லாம போறக்கே பயப்படுறாங்க.
மூணு மாசம் குழந்தை கூட வர மாட்டேன், கிழவி கூட வர மாட்டேன்.
அதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம்
கிழவி கூட வர மாட்டேன், சின்ன குழந்தை வர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருந்தா எப்படி ரோட்ல தனியா நடந்து போற?
குழந்தைங்க ஸ்கூல்ல விட்டுட்டு வரக்கே பயமா தாங்க இருக்கு. என்ன ஆகுமோ, எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு பயத்திலேயே தான் இருக்கிறோம். பொண்ணு வச்சிருந்தாலே டெய்லியுமே பயம்தான்.
நானுங்களா? நான் மொத மொதல் போட்டது எம்ஜிஆருக்கு தான் போட்டேன். இங்க இருக்கிறது அம்மா போட்டாங்க, அம்மாவுடைய இதுக்கு மேலும் போடுறதுன்னா எப்படி போடுறாங்க? ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, தப்பு ஒன்றும் இல்லை. இளைஞரை வந்து விஜய் வர்றாருன்னு சொன்னாலும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது தப்பே இல்லை. வரட்டும், பார்க்கலாங்க. அவரு வந்து ஏதாவது பண்ணட்டும், நாட்டுக்கு நல்லது நல்லதா நல்லது நடக்கட்டும். என்னுடைய ஓட்டு விஜய்க்கு தாங்க, ஓப்பனா சொல்லுவாங்க.
இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் பண்ணுவாரு அப்படின்னு நீங்க
பண்ணுவாரு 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 கண்டிப்பா.
நீங்க எதிர் நீங்க ஒண்ணு எதிர்பார்ப்பீங்கல்ல, இவர் இப்படி முதல்வரா
பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன் நானு. அவருக்கு தெரியாத நாம சொல்லி கொடுக்கலாம்னு இருக்கிறோங்க, அவ்வளவுதான். அவருக்கு தெரியாட்டியுமே நம்ம சொல்லி கொடு, இப்படி போகலாம், இப்படி இருக்கட்டும்னு சொல்லி நம்ம ஏஜ்ல நம்ம நம்ம ஏரியாவில இவ்வளவு இருக்குது, இத்தனை ஆட்சியும் பார்த்துட்டா.